மாசி மாதம் மிக சிறப்பான மாதம். இந்த மாதத்தை பல விஷயங்கள் நல்ல விஷயங்கள் இருக்கு, நிறைய காரியங்கள் சொல்லியிருக்கேன், அதை பத்தி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். ஆனால் மாசி மாதத்துல பிறந்தவங்களை பத்தி சில ரகசியங்கள் சொல்ல போறேன். அவங்க வாழ்க்கையில சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான ரகசியத்தையும் சேர்த்து சொல்ல போறேன். சில ரகசியங்கள் நன்மையை கொடுக்கும். ஓகேங்களா? சாய்ராம் வணக்கம். ஒவ்வொரு நாளும் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். மாசி மாசம்னா என்ன? கும்ப ராசியில சூரியன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலகட்டம் தான் இது மாசி மாசம் சொல்றோம். இந்த மாசி மாசத்துடைய சிறப்பு என்னன்னா, சனிக்கு ஆட்சி வீடா இருப்பார். சனி பகவான் இங்க ஆட்சி செய்வார். ஆனா சூரியன் பகையா இருப்பார். ஓகேங்களா? சனி ஆட்சி செய்யக்கூடிய சனி ஆட்சி, இந்த பாயிண்ட ரெண்டு மூணு வாட்டி சொல்ல நோட் பண்ணிக்கோங்க. சூரியன் பகை. ஓகேங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய இந்த குழந்தைகள் காற்றின் ஆதிக்கத்துல இருப்பாங்க. அதான் பஞ்சபூதத்துல காத்துடைய ஆதிக்கத்துல இருப்பாங்க. ஓகேங்களா? இந்த மாசி மாசத்துல பிறந்தவங்களுடைய லுக் வைஸ்ல பாத்தீங்கன்னா சிலர் நட்டையா இருப்பாங்க, பயங்கர ஹைட்டா இருப்பாங்க. சிலர் கொஞ்சம் குட்டையா இருப்பாங்க. அவங்களுடைய லுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப அன்பானவங்க, பாசமானவங்க, நல்லவங்க. ஆனா சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய லெவலுக்கு இருப்பாங்க. அவங்க நீங்க நல்லா பாருங்க, ரோட்ல ஒருத்தங்க நின்றுட்டு இருப்பாங்க. ஒருத்தரை பார்த்தா நமக்கு சந்தேகமா இருக்கு, இவன் யாரா இருப்பான், ஒரு மாதிரி நம்மளை பாக்குறானே, இவன் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு யாரா பாத்தீங்கன்னா அவனை கூப்பிட்டு அவன் ஜாதகத்தை கேளுங்க. மாசி மாசம் பிறந்தவனா இருப்பான். மாசி மாசத்தில் பிறந்தவங்களுக்கு மேல நிறைய பேருக்கு சந்தேகம் வரும். பட் பேசிக்கலி அவங்க அப்படி கேரக்டரா இல்லையான்றது அடுத்த விஷயம். ஆனால் அந் அந்த ஒரு செயல்பாடு அவங்ககிட்ட, அவங்க செய்யறதே வித்தியாசமா இருக்கும். அவங்களுடைய பழக்கங்களே வித்தியாசமா இருக்கும். அவங்க நடக்கும்போது சும்மா நடக்க மாட்டாங்க, டான்ஸ் ஆடிக்கிட்டே நடந்துட்டு போவாங்க, சும்மா தையா தக்கன்னு குதிச்சுக்கிட்டு போவாங்க. இதெல்லாம் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், டேய் மாசி மாசத்துல பிறந்தவன்டா அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு காலத்துல இது பழக்கத்துல இருந்ததுங்க. ஒருத்தன் நடந்து போகும்போது அப்படியே ஆடிக்கிட்டே போனாச்சுங்க, டேய் மாசி மாசத்துல பிறந்தவன் போல ஒழுங்கா நடந்து போடா அப்படின்னு. அந்த பழக்கங்கள் இருந்தது. ஸோ அது அவங்களுடைய கேரக்டரோடு ஒற்றி இருக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஒரு காரியம் அவங்ககிட்ட கொடுத்தா ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ்ஃபுல்லாக வேலையை பண்ணி கொடுப்பாங்க. நடிப்புத்துறை, கலைத்துறை, இதுல ஆர்வம் அதிகமாக இருக்கிறவங்களா இருப்பாங்க. இவங்க இந்த பாட்டு நிறைய கேட்பாங்க, நினைவாற்றல் அதிகமாக இருக்கக்கூடிய இருப்பாங்க. சின்ன வயசுல இந்த டேட்ல இந்த டைம்ல இது நடந்ததுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்க மெமரி நல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாசி மாசத்தில் பிறந்தவங்க வித்தியாசமான கேரக்டர்ஸோடு இருக்கிறதால பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும். ஏன்னா இவங்களை பார்க்குறவங்களுக்கு சந்தேகம் வர்றதால இவங்க செய்யாத குற்றங்களுக்கும் செயல்களுக்கும் இவங்க தேவையில்லாமல் கெட்ட பேர் வாங்குறதுக்கு வாய்ப்புகள். ஓகேங்களா? அப்போ இவங்க எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறது, எப்படி இந்த மாசி மாதத்தில் பிறந்தவங்க வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறது அப்படின்னா உங்களுக்கு எளிமையான பரிகாரம் ஒன்று சொல்றேன். என்னன்னா, இவங்களுக்கு ஆட்சி வீடு யாரு சொல்லிட்டேன், சனி பகவான். அப்போ சனி பகவான் தான் இவங்களை காப்பாத்துறோம். அப்போ அவர் காலில் தான் விழும். புரியுதுங்களா? அப்போ சனிக்கிழமை அன்னைக்கு சனி ஹோரையில, ஓகேங்களா, காலையில ஆறுல இருந்து ஏழு வரும், மத்தியானம் ஒண்ணுல இருந்து ரெண்டு வரும், சாயந்தரம் எட்டு டு ஒன்பது. ஸோ இந்த காலை வேலை இல்லை இரவு வேலை ரெண்டு வேலை சொல்லிட்டாங்க. மதிய நேரம் கோவில்லாம் மூடி இருக்கும் மேக்சிமம். ஸோ இந்த ரெண்டு வேலைகள்ல அந்த ஹோரையில சனீஸ்வரர் கோவிலுக்கு போயிட்டு நார்மலாக எல்லாரையும் கும்பிட்டுட்டு சனீஸ்வரர் தனித்து இருக்கிற கோவிலாக தான் சிறப்பு. அப்படி இல்லைன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வரரை போய் வணங்கி அவருக்கு பூ பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு, ஓகேங்களா, முடிஞ்சால் அவருக்கு ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுத்து, கருநீலம் கலர்ல ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்து, ஒரு சின்னதாக ஒரு துண்டு அவருக்கு வாங்கி போட்டு, ஓகேங்களா, அவருக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏத்தணும். ஏத்தி என்ன காப்பாத்து, ஏன்னா நீ தான் அனுகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அவரை எட்டு முறை சுத்தி வர்றது விசேஷம். அந்த நவகிரகங்களை அவருக்கு எட்டு முறை வலம் வரணும். தனி கோவில் சனீஸ்வரரா இருந்தால் எட்டு விளக்கு ஏத்துங்க, அது ரொம்ப விசேஷம். ஓகேங்களா, இது ஒரு கூடுதலான ஒரு விஷயமா சொல்றேன். சனீஸ்வரருக்கு தனி கோவில் இருக்கக்கூடிய இடங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ திருநள்ளாறு போனீங்கன்னா சனீஸ்வரர் தனியா இருக்காரா? அதே போல பாத்தீங்கன்னா சென்னையில கபாலீஸ்வரர் கோவில்ல சனீஸ்வரர் தனியா இருப்பார். ஸோ இது மாதிரி தனியா இருக்கக்கூடிய கோவில் எங்க இருக்கு பாத்துக்கோங்க. அது போல இடங்களுக்கு போயிட்டு அங்க அவருக்கு எட்டு விளக்கு ஏத்தி எட்டு முறை வலம் வாங்க, அவருடைய அனுகிரகம் நல்லா இருக்கும். இது சனிக்கிழமை சனி ஹோரையில செய்வது மிக சிறப்பு. ஒவ்வொரு வாரமும் இதை தொடர்ந்து செய்ய செய்ய வாழ்க்கையில் லிஃப்ட் கொடுக்கும், எல்லா பிரச்சனையும் தீரும். உங்களை சந்தேகமாக பார்த்தவங்க அன்பாக பார்க்க ஆரம்பிப்பாங்க. காரியங்கள் வெற்றி அடையும், வாழ்க்கை சிறப்பாக மாறும். சனீஸ்வரருடைய அனுகிரகம் இருந்தால் எப்படி வேணாலும் வாழ்க்கையில் வாழலாம். ஏன்னா அவரை போல கெடுக்கிறவர் யாரும் இல்லை சொன்னாலும் அவரை போல கொடுக்கிறவரும் யாரும் இல்லை. அவ்வளவு கொடுப்பார், நல்லதையும் கொடுப்பார், நல்ல காரியங்களும் செய்வார். அவர் அனுகிரகத்தோடு நல்லா இருப்பீங்க. நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.